என் கணவர் விட்டு சென்ற பணியை நான் தொடர்கிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து கணவரை இழந்த பிறகு கூட கண் கலங்கி நின்ற அந்த நேரத்திலும் நான் கட்சி பணியை தொடங்குறேன்னு சொன்ன ஒரு கைம்பெண்ணை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். நிச்சயமாக இந்த மாதிரியான நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த மாதிரியான ஒரு பெருமையான நிகழ்வு நடக்கவே நடக்காது. காரணம் என்னென்னா, இங்கே மட்டும்தான் கொள்கைக்கான மக்கள் இருக்காங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இங்கே நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏழ்மையிலும் இருக்க அந்த கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்கிது. அப்படி என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் சரி செய்வதோடு 2024க்கான அந்த தேர்தல் களப்பணிகளுக்கு எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் ஒவ்வொரு இடங்களில் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே இருக்கிற உறுப்பினர்களையும் அந்த தலைவர்கள் எல்லாரையுமே சந்தித்து பேசிக்கிட்டு இருக்காருங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குளச்சலை சார்ந்த ஒரு தம்பி அருள்தாஸ் அப்படிங்கிறவர் சமீபத்தில் இறந்திருக்காரு. இந்த நிகழ்வு தெரிந்த உடனே அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சென்று அவங்கள ஆறுதல் சொல்லிட்டு நம்ம வரணும் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருக்காருங்க. அப்போ போயிட்டு அந்த படத்தை பார்த்து ஒரு புகழ் வணக்கம் செலுத்திட்டு அதன் பிறகு அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. அந்த நேரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான் நம்மளை ஆச்சரியப்பட வைத்திருக்கு. கண் கலங்கி அந்த இடத்துல இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் கிளம்பும் போது வந்து தன்னுடைய கணவர் இறந்தும் கூட அதே இடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நின்றுக்கிட்டு இருக்கும்போது, அண்ணா அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் தொடர்றோம்னா கட்சியை விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதனை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் சொல்கிறாருன்னா, சற்றும் யோசிக்காமல் பட்டுன்னு திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் திரும்பி நின்றுட்டு நான் இல்லைனா கூட நீங்கள் கட்சியை தொடரணும் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்தை கேட்கும் போதே பயங்கரமாக ஒரு மாதிரி புல்லரிப்பு உண்டாகிற மாதிரி இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஏழ்மை இருந்தும் கணவனை இழந்த பிறகு கூட கட்சி மீது அந்த குடும்பம் காட்டிய அந்த விஷயத்தை பார்த்து பயங்கரமாக நெகிழத்தான் தோணுது. இப்படி ஒரு விஷயம்லாம் வேறு எந்த ஒரு கட்சிக்கும் தமிழகத்தில் நடக்கவே நடக்காது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக தான் பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.